இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் வனாந்தரத்தில் கோபம் மூட்டின போதும் சோதனை நாளிலும் நடந்தது போல உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதேயுங்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அதை அவன் தண்ணீரில் போட்டவுடனே அது மதுரமான தண்ணீராயிற்று. அவர் அங்கே அவர்களுக்கு ஒரு நியமத்தையும் ஒரு நியாயத்தையும் கட்டளையிட்டு அங்கே அவர்களை சோதித்து. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கசப்பை மதுரமாக மாற்றும் கர்த்தர் என்பதே. தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தையின்படியே மோசே இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வாக்குத்தத்த தேசமாகிய கானான் தேசத்துக்கு வழி நடத்தினான். இஸ்ரவேலர்கள் சிவந்த சமுத்திரத்திற்கு முன்பாக வந்து நின்றபோது மரண பயத்தினால் மரித்து விடுவோமோ என்று பயந்தார்கள். ஆனால் கர்த்தர் சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிளந்து அதன் நடுவிலே இஸ்ரவேல் ஜனங்களை பாதுகாப்பாக நடத்தி மறுகரையில் கொண்டு போய்விட்டார். அதே சமயத்தில் பார்வோனின் சேனையை அதே சமுத்திரத்தில் கவிழ்த்து போட்டார். பிறகு இஸ்ரவேலர்கள் சூர் வனாந்தரத்திற்கு புறப்பட்டு போய் 3 நாட்கள் வனாந்தரத்தில் தண்ணீர் கிடையாமல் நடந்தார்கள். அவர்கள் மாராவிலே வந்தபோது அங்கே தண்ணீர் கசப்பாக இருந்தபடியினால் மோசேயிடம் வந்து முறுமுறுத்தார்கள். மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அவன் அதை அந்த தண்ணீரில் போட்டவுடனே அது மதுரமான தண்ணீராயிற்று. பிரியமானவர்களே, கர்த்தர் தண்ணீரில் இருந்த கசப்பை நீக்கி மதுரமான இனிப்பாக மாற்றினார். அதாவது கசப்பை முற்றிலுமாக நீக்கினார். இது கர்த்தர் செய்த அற்புதமான காரியம். நம்முடைய வாழ்க்கையிலும் கசப்பான அனுபவங்கள் இருக்கக்கூடும். நாம் கர்த்தரிடத்தில் ஜெபிக்கும்போது நம்முடைய கசப்பை அவர் மதுரமாக மாற்றுவார். அது குடும்பத்தின் பிரச்சனைகளிலோ கடினமான காரியங்களிலோ இருக்கக்கூடும்.
எதுவெல்லாம் நமக்கு கசப்பாக இருக்கிறதோ அதை கர்த்தர் மதுரமாக மாற்றுவார். இதுவே கர்த்தர் நமக்கு செய்யும் அற்புதமான காரியமாகும். கர்த்தரையே விசுவாசித்து நாமும் அற்புதம் பெறுவோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, கசப்பை அனுபவிக்கும் நாங்கள் உம்மிடத்தில் வந்து முறையிடும்போது அதை மதுரமாக மாற்றியமைத்து அற்புதம் செய்யும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.